இந்த வீடியோவில் நம்ம நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதிகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், ஜாதகமோ அஸ்ட்ராலஜியோ பற்றி இல்லை. This is unsigned. சிம்ம ராசி நேயர்களே, வானத்தில் தெரிகிற கான்ஸ்டலேஷன்ஸ்லேயே ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிற கான்ஸ்டலேஷனில் ஒன்று தான் சிம்மராசி. மிகப்பெரிய constellation. International astronomical union IAU categorise பண்ணி வச்சிருக்க 88 விண்மீன் தொகுதி கான்ஸ்டலேஷன்ஸில் 12வது மிக பிரம்மாண்டமான கான்ஸ்டலேஷன். அதுவே சூரியன் கடந்து போகக்கூடிய எக்லிப்ஸ் பண்ணக்கூடிய இந்த zodiac signs constellation, ராசி நட்சத்திரங்கள் விண்மீன் தொகுதி இருக்குல்ல, அதில் மூன்றாவது பெரிய கான்ஸ்டலேஷன் இதுதான். இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது மார்ச், ஏப்ரல், மே இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்கள் கண்களுக்கு தெரியும். அண்ட் மிக பிரகாசமான நட்சத்திரங்களை கொண்டு இருக்க அந்த காரணத்தினால ஈஸியாக கண்டுபிடிக்கிற கான்ஸ்டலேஷன்லையுமே இது ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை பெறுதுன்னு சொல்லலாம். கேன்சர் கடக கான்ஸ்டலேஷனுக்கு பக்கத்துலேயே இந்த leo இருக்கும். சில பேர் இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. பட் இதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சில டெக்னிக்ஸும் இருக்குது. மிக முக்கியமான ஒன்று தான் பிக் டிப்பர் கான்ஸ்டலேஷனை ஃபாலோ பண்ணுறது. ஸோ பிக் டிப்பர் வானத்தில் எப்போவுமே தெரியக்கூடிய ஒரு கான்ஸ்டலேஷன். ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பிக் டிப்பரை பற்றி தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த பிக் டிப்பர் கான்ஸ்டலேஷனை ஃபாலோ பண்ணி மட்டும்தான் உங்களால் பொலாரிஸை கண்டுபிடிக்க முடியும். அதாவது வடதுருவ நட்சத்திரம் வானத்தில் எங்கேயுமே நகராதுன்னு சொல்லுவாங்களே பொலாரிஸ். மேலே போனீங்கன்னா பொலாரிஸ் இருக்கும். அப்படியே அந்த கான்ஸ்டலேஷன் கீழே வந்தீங்கன்னா நம்ம leo இருக்கும். ஸோ வடதுருவ நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சாலும் அங்கேருந்து உங்களால் பிக் டிப்பரை ஃபாலோ பண்ணி அப்படியே இந்த பக்கம் சிம்மராசியை தொட முடியும். சிம்மராசி பார்த்தோன்னே ஒரு யூனிக்கான லுக் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துங்க. முக்கியமாக கொஸ்டின் மார்க்கை ரிவர்ஸில் போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட் அது கிரியேட் பண்ணும். இந்த கொஸ்டின் மார்க்கு கீழே போடுற புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரகாசமாக உங்கள் கண்கள் தெரியும். அந்த நட்சத்திரத்தோட பேர் தான் ரெகுலஸ். ரெகுலஸ்னா the little king, இல்லைனா அந்த நட்சத்திரத்தை த லயன்ஸ் செஸ்ட்டுங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. வானத்தில் 22வது பிரகாசமான நட்சத்திரம். கண்டிப்பாக அதை உங்களால் மிஸ்ஸே பண்ண முடியாது. ஸோ பொலாரிஸ், பிக் டிப்பர், அப்படியே leo. அண்ட் லியோவை பார்க்கும்போதே ஒரு சிங்க உருவம் உங்கள் கண்ணுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. இந்த ரிவர்ஸ் கொஸ்டின் மார்க்குங்கிறது இந்த சிங்கத்தோட பிடரி மண்டையாகவும், அப்படியே அந்த பொலாரிஸ்லேருந்து ஒரு கோடை போட்டிங்கன்னா இந்த சிங்கத்தோட பின்னங்கால்களையுமே உங்களால் ஃபார்ம் பண்ண முடியும். இதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த கடகராசி எடுத்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஒய் போல தான் இருக்கும். அது எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு நண்டு போல தெரியாது. சில கான்ஸ்டலேஷன் மட்டும்தான் அதோடைய பேருக்கேற்ற மாதிரியே உருவத்தை வச்சிருக்கும். அந்த வகையில் leo constellation பார்க்கும்போது உங்களுக்கு சிங்கம் போலவே தெரியும். நமக்கு மட்டும் இல்லை, 6000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மெசபட்டோனியா, பாபிலோனியன் மக்களுக்குமே இது சிங்கம் போல தான் தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்திலே இதுக்கான சில குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அர்புரா அப்படின்னு சொல்கிறாங்க. அது ப்ரொனன்சியேஷன் என்னன்னு தெரியல, பட் அதுக்கான அர்த்தம் சிங்கம் தானா. தமிழையும் சிம்மராசின்னு தான் சொல்கிறோம். லியோனாலும் சிங்கம் தான். எகிப்தியன் மக்கள் இதையும் சிங்கம் தான் சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த கான்ஸ்டலேஷன் வானத்தில் தெரியும் போது நைல் நதியில் அதிகமான தண்ணீர் ஓடுவான். அண்ட் கதைப்படி ஆக்சுவலாக அந்த நைல் தண்ணியில் குளிக்கிறதுக்காகவே சில சிங்கங்கள் வருவான். அதை பேஸ் பண்ணி கூட இதுக்கான அந்த கான்ஸ்டலேஷனுக்கு சிங்கம்ங்கிற பேரை கொடுத்துருக்கலாம்னு சொல்லி பேசுவாங்க. பட் எப்படி பார்த்தாலும் நிறைய கல்ச்சர்ஸில் இந்த கான்ஸ்டலேஷன், இந்த விண்மீன் தொகுதிக்கு சிங்கம்ங்கிற பேர் தான் சூடப்பட்டிருக்கு. So one of the oldest கான்ஸ்டலேஷனாக இது பார்க்கப்படுது. ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே மனிதர்கள் இந்த விண்மீன் தொகுதியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ப்ரிங் டைமில் தாங்க இந்த விண்மீன் தொகுதி வரும். ஸோ அந்த வகையில் காலங்களை குறிக்கிறதுக்கும் இந்த கான்ஸ்டலேஷன் உதவியாக இருந்திருக்கு. கிரேக்கத்தில் வாழ்ந்தவங்க கண்டிப்பாக இந்த கான்ஸ்டலேஷனுக்கு பின்னாடி ஒரு கதையை பின்னி வச்சிருப்பாங்களே. அந்த வகையில் ஜியூஸோட பையன் ஹெர்குலிஸ் மொதல் ஒரு சிங்கத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டானா. அந்த சிங்கத்தோட பேர் நிமியன், நிமியன் லயன் சொல்லுவாங்க.
அந்த சிங்கத்தோட உடலை எந்த ஒரு ஈட்டியோ எந்த ஒரு அம்போ துளைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தோல் அமைப்பு கொண்டிருக்க அந்த சிங்கத்தை ஹெர்குலிஸ் தன்னுடைய கைகளால், இரும்பு கைகளால் கழுத்து நெரிச்சு கொண்டாராம். இந்த ஒரு வெற்றியை பார்த்த ஜியூஸ் அந்த சிங்கத்துக்கு மரியாதை செலுத்துற விதமாக அந்த தூக்கி வானத்தில் வச்ச மாதிரி ஒரு கதை சொல்லப்படுது. ஸோ அந்த நிமியன் லயன் தான் வானத்தில் லியோவாக இருக்குது. இந்த கான்ஸ்டலேஷனோட முக்கியமான நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த ரெகுலஸ் தான் கண்ணுக்கு தெரியும். அந்த கான்ஸ்டலேஷன்லேயே மிக பிரகாசமான நட்சத்திரம் இது. வானத்தில் 22வது பிரகாசமான நட்சத்திரம். நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 77 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதோடைய மேக்னிடியூட் 1.35. வெறும் கண்களால் பார்க்கறதுக்கு இது ஒரு நட்சத்திரம் போல தெரிஞ்சாலும் ஆக்சுவலாக இதுக்குள்ள மொத்தம் 4 நட்சத்திரங்கள் இருக்கு. 2 பேர் 2 ஜோடி நட்சத்திரங்கள் ஒன்றா சேர்ந்து தான் இந்த ரெகுலஸை உருவாக்கியிருக்கு. ரெகுலஸ் ஏ ஒரு பைனரி ஸ்டார். ஸோ அதுதான் மிக பிரகாசமானது. ஒரு ப்ளூ மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு கம்பெனியன் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமுமே இருக்கு. ஸோ ரெகுலஸ் ஏவும் ரெகுலஸ் ஏவோட கம்பெனியன் சொல்லி ஒரு பைனரி ஸ்டார் பேரும், Regulus B and Regulus C common அந்த பேரை சுற்றி வர மற்ற 2 நட்சத்திரங்களாகவும் கன்சிடர் பண்ணப்படுது. பட் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்டிருக்க அந்த கேப் 100 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்னா நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ். அந்த மாதிரி 100 மடங்கு டிஸ்டன்ஸில் நட்சத்திரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்றை மற்றொன்று சுற்றி வரதுக்கே 2000 வருஷத்துக்கு அதிகமாகுமா யோசிச்சு பாருங்க. இதில் ஃபன் ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெகுலஸ் பிரகாசமாக இருக்குல்ல, இந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் வந்து ரொம்பவே யங்கஸ்டான ஸ்டாராங்க. இப்போ தான் பிறந்திருக்கு. கணக்கெடுப்பின்படி 60 to 100 million years தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பூமியில் டைனோசர்ஸ் சுற்றிட்டு இருக்கும்போது இந்த வானத்தில் இந்த நட்சத்திரமே இருந்திருக்காது. இந்த நட்சத்திரத்தை விட டைனோசர்ஸ் பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப புது நட்சத்திரம் அது, இப்போ தான் பிறந்திருக்கு. ரெகுலஸ்னா லிட்டில் கிங் இல்லைனா பிரின்ஸ்னு அர்த்தம். அரபிக்கில் குவல் அல் அசாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஹார்ட் ஆஃப் the line அர்த்தம். ஸோ நீங்கள் பார்க்கும்போது அந்த ரிவர்ஸ் கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கிறது பிடரி மண்டையும், இந்த புள்ளி நட்சத்திரம் அந்த ரெகுலஸ் வந்து கரெக்டாக சிங்கத்தோட நெஞ்சிலையும் அமைகிற மாதிரி தான் காமிக்கப்பட்டிருக்கு. அண்ட் வானத்தில் இந்த சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேருந்து ரைட்டில் பார்க்குற மாதிரி தான் நமக்கு எனக்கு தெரியுமா. ரெகுலஸ் is alpha Linus, அதாவது இந்த கான்ஸ்டலேஷன்லேயே பிரகாசமான நட்சத்திரம் அதுதான். ரெண்டாவது பிரகாசமான நட்சத்திரம் பீட்டா லைனஸ். இதை டெனபலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே அந்த ரெகுலஸ்க்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் இருக்குது. சிங்கத்தோட பின்னங்கால்களை ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல. டெனபோலானா டெய்ல் ஆஃப் லயன் அர்த்தம். அவ்வளோ பிரகாசமாக தெரியாதுங்க. வானத்தில் 61வது பிரகாசமான நட்சத்திரம் சொல்லப்படுறது. இதோடைய மேக்னிடியூட் 2.13. பட் இது ஒரு வேரியபிள் நட்சத்திரமாக இருக்க அந்த சமயத்தில் இதோடைய பிரகாசம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு வேரியபிள் நட்சத்திரம். பூமியிலிருந்து 35 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு, கொஞ்சம் பக்கத்தில் தான். பட் மிக பிரம்மாண்டமான நட்சத்திரம். சூரியனோட 75 மடங்கு அதிக நிறைய இருக்குது. சூரியனை கம்பேர் பண்ணும்போது 12 மடங்கு அதிக லூமினஸ், அதிக வெளிச்சத்தை வெளிப்படுத்தக்கூடியது. சூரியனோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுவுமே ஒரு யங்கஸ்டான நட்சத்திரம் தான். வயசு வெறும் 40 கோடி தான் இருக்கும்னு சொல்லப்படுது. நம்ம சூரியன் கம்பேரிட்டிவ்லி 450 கோடி வருஷம் ஓல்டு. அதை தொடர்ந்து மூணாவது பிரகாசமான நட்சத்திரம் அல்ஜைபா. இந்த சிங்கத்தோட பிடரி மண்டையில் இருக்கு. அல்ஜைபானா டெக்னிக்கலாக நெற்றின்னு அர்த்தம். அண்ட் சில சமயத்தில் இதை பிடரி மண்டைன்னு சொல்லுவாங்க, இந்த லயன்ஸ் மேனு சொல்லுவாங்க. நம்ம பூமியிலிருந்து 130 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. அண்ட் சூரியனை விட 150 மடங்கு அதிக பிரகாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம். இந்த மூணு தான் டெக்னிக்கலாக அந்த கான்ஸ்டலேஷனில் மிக பிரகாசமானது. இதை கண்டுபிடிச்சாலே ஒரு ஷேப் உங்களால் ஃபார்ம் பண்ண முடியும். இந்த leo கான்ஸ்டலேஷனில் இருக்க இன்னொரு சிறப்பம்சம், நட்சத்திரங்களை மட்டும் இல்லை, கான்ஸ்டலேஷனுக்குள்ள ஏகப்பட்ட கேலக்சிஸ் இருக்குது. மிக முக்கியமான ஒரு கேலக்ஸி ஒரு பார்ட் தான் இது. கரெக்டாக அந்த டெய்லுக்கு பின்னாடி இருக்கும். இதை leo ட்ரிப்ளெட்னு சொல்லுவாங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 கேலக்சிஸ் அந்த இடத்துல ஒன்று ஒன்று சுற்றி வந்துட்டு இருக்கு. மூணுமே நம்ம சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட 35 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. Messier 65, Messier 66 and NGC 3628. இது மூணுமே ஒவ்வொன்றை இம்பேக்ட் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமாக NGC 3628 அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா அதை ஹாம்பர்கர் கேலக்சின்னு சொல்லுவாங்க. Because பார்க்குறதுக்கு பர்கர் போல இருக்கான், ஆனால் என் கண்ணுக்கு தெரியல. ஆனால் அதோடைய ஒரு பக்கம் மட்டும் இழுபட்டிருக்கு தான் உங்களால் நோட் பண்ண முடியும். இந்த பக்கம் அந்த டெய்ல் மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ள இருக்க அந்த நட்சத்திரங்கள் க்ளோத்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிதறடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் ஆப்வியஸாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற 2 கேலக்சிஸ் தான். ஸோ ஒவ்வொரு கேலக்ஸி மற்றொன்று இம்பேக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. பாசிபிள் மர்ஜரை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதில் பெருசு மெஸ்ஸியர் 66. இது ஒரு பார்டு ஸ்பைரல் கேலக்ஸி. கிட்டத்தட்ட நம்ம மில்கி வே போலன்னு சொல்லலாம். இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து leo ட்ரிப்ளெட்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குற எல்லா ரெட் டாட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேலக்ஸி தான் குறிக்குது. நிறைய மெஸ்ஸியர் கேலக்சிஸ் இந்த கான்ஸ்டலேஷனில் தான் இருக்கதா சொல்லப்படுது. Messier 95, Messier 96, Messier 105லாம் ஒரு மிக முக்கியமான கேலக்ஸி ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் 1983 தான் கண்டுபிடிக்கிறாங்க, த leo ரிங். இதனடா ரிங்குன்னு கேட்குறீங்களா? ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியமால் உருவாக்கப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான கேஸ் கிளவுட் ரிங் வடிவத்தில் ரெண்டு குறுங் கேலக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வளம் வருதான். அண்ட் காலப்போக்கில் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய கேலக்ஸி உருவாக்குற தன்மையும் இருக்கதா சொல்லப்படுது. அதாவது ஒரு கேலக்ஸி உருவாக்குற அளவுக்கு அதிகமான மெட்டீரியல்ஸ் இந்த க்ளவுடுக்குள்ளே இருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் எவ்வளோ பெருசு இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த க்ளவுடு? கணக்கெடுப்பின்படி 630 கிலோ லைட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. கிலோனா 1000, 630 கிலோ லைட்டர்ஸ்னால் எவ்வளோ பெருசுன்னு சொல்லி நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ எதிர்காலத்தில் இதெல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய கேலக்ஸியை உருவாகிறதுக்கான பெரும் வாய்ப்புகள் இருக்கதான் எண்ணப்படுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேலக்ஸியும் இந்த பிரகாசமான நட்சத்திரங்களையும் இந்த leo ஒழிச்சு வச்சிருக்கு. நவம்பர் மாதங்களில் இந்த லியோவுக்கு பக்கத்தில் மீட்டியர் ஷவர் நடக்கும். இதை வந்து லியோனிட்ஸ் மீட்டியர் ஷவர்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலேருந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஓவராலாக வானத்தில் நல்ல போல்டாக பிரகாசமான ஒரு கான்ஸ்டலேஷன் இது ஒன்று. இதே மாதிரி சிம்மராசி நேயர்களும் நல்ல போல்டாக ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸாக இருப்பீங்க நம்புறேன். This is Unsigned signing off.